அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பான பெருமக்களே, அல்லாமா இப்ராஹிம் இப்னு அத்ஹம் இப்ராஹிம் இத்ஹம் இப்னு அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே ஒரு சீடர் வந்து எனக்கு ஏதாவது ஒரு உபதேசம் செய்யுங்கள் என்பதாக கேட்கிறார்கள். அதற்கு அவர்கள் அற்புதமாக ஒரு செய்தியை சொன்னார்கள். மூடியிருப்பதை திற, திறந்திருப்பதை மூடு என்பதாக சொன்னார்கள். அந்த சீடர் இமாம் அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதனை புரிந்து கொள்ள முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுதுதான் சொன்னார்கள், வான்ஃபிகு ஃபி சபீலில்லா, அல்லாஹ் கொடுத்த பொருளாதாரத்தை, பொருளை, கல்வியை, அவன் கொடுத்த நல்ல பரந்த மனப்பான்மையை, இது அத்தனையும் அடுத்தவர்களிடத்து நீ எடுத்து கொடுத்து கொண்டே இரு, இதில் எந்த விதமான கஞ்சத்தனமும் காட்டாதே என்பதாக சொன்னார்கள். திறந்திருப்பதை மூடு என்பதாக சொன்னார்களே, மன் சமத்தனஜா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை. எல்லா விதமான தீமைகளுக்கும் காரணமாக அமைவது நாவு. அந்த நாவை யார் ஒருவர் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்திலே இடம் பெற்று தருவதற்கு நான் பொறுப்பேற்கிறேன் என்று சொன்னார்களே, அப்பேற்பட்ட அந்த நாவு, அந்த நாவை உன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் வைத்துவிடு, அதை எப்பொழுதுமே அமைதியாக உன்னுடைய கட்டு கட்டுப்பாட்டிற்குள் வைத்துவிடு என்பதாக சொன்னார்கள். அற்புதமான ஒரு விளக்கத்தை சொன்னார்கள். அதுதான் ஒரு ஈமானுடைய மாஹூல், ஈமானுடைய நிலைக்கு அடையாளமாக இருக்கிறது. அல்லாஹ் கொடுத்ததை கொடுப்பதும், அதே போன்று அல்லாஹ் எதை விட்டு பாதுகாக்க வேண்டும் என்பதாக சொன்னார்களோ அப்பேற்பட்ட அந்த நாவினுடைய விபதே விபரீதங்களை விட்டும் பாதுகாப்பது ஈமானுக்கு உகந்ததாக இருக்கிறது. அப்பேற்பட்ட ஒரு நல்லுபதேசத்தை அல்லாமா இப்ராஹிம் பின் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த சீடருக்கு சொல்வதை போன்று நம்மவர்களுக்கும் எடுத்துரைக்கிறார்கள். என்றளவு நாம் அதனை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிப்போமாக. வல்ல ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.